அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாசின் இனிய வணக்கம். devinarayaneeyam dasakam பதினெட்டில் ஒன்று முதல் ஏழு வரையுள்ள ஸ்லோகங்களையும் அதன் அர்த்தங்களையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. சூர்யான்வயே தாசரதீரமேஷோ ராமாபிதோ பூத் பரதோத ஜாதஹ ஜேஷ்டானுவர்த்தி கலு லக்ஷ்மணश्च சத்ருக்னநாமாபி ஜகத்விதாத்ரி. சூரிய வம்சத்தில் அயோத்தியில் தசரதன் என்னும் அரசன் அரசாண்டு வந்தான். அவருக்கு ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் என்னும் நான்கு குமாரர்கள் பிறந்தார்கள். தாசரதி என்னும் பெயர் நால்வருக்கும் பொருந்தும். கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுபத்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனனும் பிறந்தார்கள். விமாத்ருவாக்யோஜித ராஜ்யபோகோ ராமஸ்ஸ சீதः சக லக்ஷ்மணश्च சரஞ்சட்டாவல்கலவானரண்யே கோதாவரி தீரமவாபதேவி. தசரத குமாரர்கள் வளர்ந்து வந்தார்கள். யுவராஜா பட்டத்திற்கான நேரமும் வந்தது. மூத்த குமாரனான ராமனுக்கு பட்டம் கட்ட முடிவு செய்தனர். ஆனால் கைகேயி தன் மகன் பரதனுக்கே பட்டம் சூட்ட வேண்டும், அது தவிர ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டிற்கு போக வேண்டும் என்று அடம் பிடித்தாள். தசரத மகாராஜாவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. தன் பத்தினியான சீதையையும் உடன் அழைத்து கொண்டு ராமன் புறப்பட்டான். லக்ஷ்மணனும் அவர்களுடனே சென்றான். மூவரும் கோதாவரி நதியை அடைந்தனர். அங்கு சூர்பனகை ராமனின் அழகைக் கண்டு ஆசையுடன் ராமனிடம் நெருங்க லக்ஷ்மணன் அவளின் மூக்கை அறுத்து அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான். தம் வஞ்சயன் ராவண ஏத்யமாயி ஜஹார சீதாம் பதிரூபதாரீ ராமஸ்ய பத்னி விரஹாதுரஸ்ய ஸ்ருத்வா விலாபம் வனமப்யரோதீத். ராவணனின் ஆணைப்படி மாரீசன் பொன்மானாக உருவம் கொண்டு சீதையின் கண்முன் அங்கும் இங்கும் உலாவினான். சீதை பொன்மானை கேட்க ராமன் அதன் பின் சென்றார். சிறிது நேரத்தில் லக்ஷ்மணா, சீதே என்று அழுகை சத்தம் கேட்டது. உடனே லக்ஷ்மணனும் அங்கு போனான். ராமனும் லக்ஷ்மணனும் இல்லாத அந்த நேரத்தில் ராவணன் சந்நியாசி வேஷத்தில் அங்கு வந்து சீதையை தூக்கிச் சென்றான். ராம லக்ஷ்மணர்கள் திரும்பி வந்தபோது ஜடாயு மூலம் சீதையை ராவணன் தூக்கிச் சென்றதை அறிகின்றனர். சீதையை காணாத ராமன் அழுதான். ராமன் அழுவதைக் கண்ட அந்த காடுமே அழுதது. ஸ்ரீநாரதோபேத்ய ஜகாத ராமம் கிம் ரோதிஷி பிராகிருதமர்த்யதுல்யஹ த்வம் ராவணம் ஹந்துமிஹாவதீர்ணோ ஹரி கதம் விஸ்மரசீதமார்ய.
அந்த நேரத்தில் நாரத மகரிஷி அங்கு வந்தார். ராமன் அழுவதை பார்த்தார். அவருக்கு பழைய சம்பவங்களை நினைவுபடுத்தினார். ராமா, நீ பாமர மக்களைப் போல அழலாமா? தாங்கள் சாதாரண மனிதனில்லை. ராவண வதத்திற்காக அவதாரம் செய்த மகாவிஷ்ணு. இதை தாங்கள் மறந்தீர்களா என்றார். கிருத்தே யுகே வேதவதீதி கன்யாம் ஹரிம் ஸ்ருதின்யா பதிமாப்துமைச்சத் சா புஷ்கரத்வீபகதா ததர்த்தம் ஏகாகினி தீவிரதபశ్சகார. நாரதர் மேலும் சொல்ல ஆரம்பித்தார். கிருதயுகத்தில் குசத்வஜன் என்று ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு சிறுவயது முதல் வேதம் நன்றாக தெரிந்தபடியால் அதற்கு வேதவதி என்று பெயர் வைத்தனர். வேதவதிக்கு சிறுவயது முதல் விஷ்ணுவை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசை. அதற்காக ஒரு புஷ்கர கஷேத்திரத்தில் கடுமையான தவம் செய்ய ஆரம்பித்தாள். ஸ்ருதா தயா பூத ஷரீரி வாக்தே ஹரிபதிர்பாவினி ஜன்மனி ஸ்யாத் நிஷம்ய தத்ருஷ்டமனாஸ்ததைவ கிருத்வா தபஸ்தத்ர நிநாய காலம். வேதவதியின் தவத்திற்கு பலன் கிடைத்தது. அடுத்த ஜென்மத்தில் விஷ்ணு உனக்கு பதியாவார் என்று ஒரு ஆகாசவாணி ஒலித்தது. வேதவதி தவத்தை மேலும் தொடர்ந்து கொண்டு அங்கேயே இருந்தாள். தாம் ராவணக்காம ஷரார்திதஸ்ஸம் ச்சகர்ஷ சாச்சஸ்தவனேன தேவீம் பிரசாத்ய கோபாருணலோச்சனாப்யாம் நிரீக்ஷ்யதம் நிശ്ചலமாததான. வேதவதி அங்கு தவம் செய்து வரும்பொழுது ஒரு நாள் ராவணன் அங்கு வந்தான். வேதவதியின் அழகில் மோகம் கொண்டான். அவளை தன் மனைவி ஆகும்படி கட்டாயப்படுத்தினான். அவள் நிராகரிக்க அவளின் தலைமுடியை பிடித்து பலவந்தப்படுத்தினான். அவள் தன் ஜுவலிக்கும் கண்களால் ராவணனை பார்த்தாள். அவள் பார்வையின் தீர்க்கத்தைக் கண்ட ராவணன் ஸ்தம்பித்து நின்றான். அவனால் கை கால்களை கூட அசைக்க முடியவில்லை. ராவணன் தேவியை மனதில் மீண்டும் துதித்ததால் கை கால்களை அசைக்க முடிந்தது. இதுவே இதன் பொருளாகும். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.